இப்போ திமுக பொதுக்குழு நடைபெற்றது, அங்க விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானம். அதற்கு பிறகாக கலைஞர் பிறந்த நாள் அன்னைக்கு திருமிகு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ட்வீட் பண்றாங்க, இருந்தாலும் பெயர் சொல்லணும் அப்படின்னு கலைஞர் அவர்களை மிகப்பெரிய அளவுல பாராட்டி ஒரு ட்வீட்டு. அதையொட்டி தே திமுக கூட்டணிக்கு தேமுதிக வருது அப்படின்னு பார்க்க முடியுமா? இல்ல தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு திமுக தான் முனைப்பு காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. மொத்தத்துல ஒரு டெக்டானிக் ஷிஃப்ட் நடக்க இருக்கோ?
இல்லை, திமுக விரும்புதா அப்படின்றதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி தேமுதிகவை பொறுத்தவரையில் முதல் முறையாக தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தேமுதிக வந்து ரொம்ப நிதானமாக ரீசன்ட் டேஸில் ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணி, அதற்கு முன்பு செய்த கூட்டணி ஸ்டன்ஸ் அதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் நிதானமாகவே இப்போது அரசியலை கையாள தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக இருக்குது. போன தடவை வந்தப்போ அதுதான் பதிவு பண்ணேன். பிரேமலதா அவர்கள் வந்து கலைஞர் அவருக்கு போட்டிருந்த அந்த பிறந்தநாள் வாழ்த்து, கலைஞருக்கு வாழ்த்து சொன்னது மட்டும் இல்லை, அதிமுக அன்றைக்கு என்ன செய்தது, தேமுதிக என்ன செய்தது, பாஜக என்ன செய்ததுன்ற மூன்றையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கிறது. பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் எந்த வாழ்த்தையும் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் பதிவு செய்யலை. ஆனால் அதிமுக என்ன செய்தது அப்படின்னா, சர்க்காரியா அவர்களினுடைய புகைப்படத்தை போட்டு சில அரசியல் கருத்துக்களை அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். அதே நேரத்தில் தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் என்ன செய்கிறார் அப்படின்னா, கலைஞர் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து போடுறாங்க. இந்த கான்ட்ராடிக்ஷன் தான் முக்கியம். ஓ, எல்லாரும் சேர்ந்து வாழ்த்து சொல்றாங்க அப்படின்றது இல்லை பிரச்சனை. அவர்கள் எதிர்க்கின்ற நேரத்தில், அவர்கள் கடுமையான விமர்சனம் வைக்கின்ற நேரத்தில் இவருடைய நிலைப்பாடு என்ன? சரி, கொஞ்சம் பின்னாடி போய் பா
இல்ல அது ஒரு அரசியல் நாகரிகமா நம்ம பார்க்க முடியாதா?
ஆ அதனால தான் இன்னொரு உதாரணத்தை நான் சொல்றேன்.
ஏன்னா அதிமுகவுக்கு திமுக எதிரி, பாஜகவுக்கும் திமுக அப்படியாகத்தான் இருக்கு.
ம்
அப்ப தேமுதிகவுக்குன்னு ஒரு அப்படி இல்லைல்ல, இப்ப ஒரு நிலைப்பாடு அப்படி இல்லைல்ல திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு.
ஆப்வியஸ்லி அப்படி இல்லை. ஆனால் அதற்கு முன்பு இப்போ கலைஞர் வந்து ஒரு மூத்த தலைவர், விஜயகாந்த் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமாக தன்னுடைய மகனை போல ஒரு காலம் இருந்திருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாளின் பொழுது கூட என்னுடைய கணவரும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் நண்பர்கள், சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருக்கமாக தான் பதிவு போட்டிருந்தாங்க. கலைஞர் தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு, அதனால கலைஞர் மேலே வந்து பிரியம் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு அவர் தண்ட குற்றம் செய்ய குற்றம் செய்ததாக நிரூபித்து தண்டனை அளிக்கப்பட்ட விவகாரத்தில் அதிமுகவோட நிலைப்பாடு என்ன, பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன, தேமுதிக நிலைப்பாடு என்ன? அதிமுகவும் பாஜகவும் திமுகவை சேர்ந்த ஒருவர் இதற்கு பின்னால் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற நேரடியான ஒரு குற்றச்சாட்டிலிருந்து தங்களுடைய அரசியலை செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஞானசேகரன் தண்ட குற்றவாளியாக தண்டனை அறிவிக்கப்பட்ட அந்த நாளில் வந்த தேமுதிகவினுடைய அறிக்கை எடுத்து பாருங்க, அதுல திமுக என்கின்ற வார்த்தையே இல்லை. அப்போ பிரேமலதா பண்ணக்கூடிய அரசியல் என்பது ரெண்டு பக்கமும் கேட்டை ஓப்பன்ல வச்சிருக்கிறாங்க. அவங்க ஆப்ஷன்ஸை ஓப்பனாக வச்சு ஒரு கேம் ஆட தொடங்குறாங்க. பொதுவாக இதை கடைசி நேரத்தில் ரெண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்துவது போன்ற ஒரு தோற்றம் உருவாகி அது தேமுதிகவுக்கு பலத்த எதிர்வினையைத்தான் கொடுத்திருக்கிறது. பாசிட்டிவாக எதையும் கொடுக்கல. ஒரு எலெக்ஷனை தவிர, அது எதிர்க்கட்சி தலைவராக வந்த எலெக்ஷனை தவிர மற்ற எல்லா நேரங்கள்லையும் அவங்களுக்கு அது பேக் ஃபயர் தான் இருக்குது. அட்ட டயத்தில் ரெண்டு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்துவது, பேச்சுவார்த்தை அப்படின்றத தாண்டி ஆப்ஷன்ஸை ஓப்பனாக வச்சுக்கிட்டு அரசியல் கேள்விகளை எதிர்கொள்வது அப்படின்றதுல வந்து இன்றைக்கு பிரேமலதா விஜயகாந்த் பேச தொடங்கி இருக்கிறார். மாநாட்டில் தான் கூட்டணி குறித்தும் வியூகம் குறித்தும் அறிவிக்கப்படும் அப்படின்னு. எதுக்கு பிறகு கே பி முனுசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரப்போகிற ராஜ்யசபா வேக்கன்ட் சீட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு போட்டு தரோம்னு சொன்னதற்கு பிறகும் மாநாட்டில் தான் கூட்டணியும் வியூகமும் முடிவாகும் அப்படின்னு அவங்க சொல்றது வந்து, நீ உன் கேம் ஆடுற அப்படின்னா எனக்கும் கேம் ஆட தெரியும் அப்படின்னு பிரேமலதா காட்டுகிறார். இதில் அதிமுக வந்து இப்போ தேமுதிகவை வெளியேற விரும்பவில்லை அப்படின்னா, வெளியேற விரும்பவில்லைன்னா சீட்டு இப்பயே கொடுத்துட்டு போயிருக்கலாமே. ஏன்னா அடுத்து வேக்கண்ட் ஆகிற சீட்டு வந்து தம்பிதுரையோட சீட்டு, தம்பித்துறையுடைய சீட்டு வேக்கண்ட் ஆகிறத தேமுதிகவுக்கு உங்க தூக்கி கொடுக்க போறாங்களா அப்படின்ற கேள்வி இருக்கிறது. அப்போ அதை அந்நேரம் பார்த்துக்கலான்னு அதிமுக முடிவு செய்கிறது. உங்களை வந்து ஒரு மெயின் பார்ட்னராக கருதலை. அப்போ நம்பிக்கை ஒன்றும் இல்லை. சமூக வலைதளங்களில் அதி தேமுதிகவினுடைய நிர்வாகிகளினுடைய முகநூல் மற்றும் எக்ஸ்தல பதிவுகளை எடுத்து பாருங்க, அவ்வளவு அதிமுக வெறுப்பை அவர்கள் மத்தியில் பார்க்க முடிகிறது. ஏன் முதுகில் குத்துவதற்கு பேர் போனவர் யார், கட்டப்பாவா எடப்பாடி பழனிசாமியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேமுதிகவினுடைய நிர்வாகிகள், ஐடி விங்லையும் மற்ற பொறுப்புகள்லையும் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் இதை பேசுறாங்க அப்படின்னா, தேமுதிகவினுடைய தொண்டர்கள் மட்டத்தில் அதிமுக மீதான வெறுப்பு உருவாகி இருப்பது அந்த கூட்டணிக்கு நல்லது அல்ல. ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, கூட்டணி அப்படின்றது வந்து மியூச்சுவல் ட்ரஸ்ட், வெறுமன கணக்கீடாக மட்டுமே அது பார்க்கப்பட்டாலும் கூட அந்த கணக்குக்கு பின்னால ஒரு மியூச்சுவல் ட்ரஸ்ட் ரன் ஆகுது. அந்த ட்ரஸ்டின் அடிப்படையில தான் கடந்த கால தமிழ்நாட்டினுடைய கூட்டணிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. அதுவும் குறிப்பா கடந்த மூன்று தேர்தல்கள் எடுத்து பாருங்க, திமுகவினுடைய கூட்டணி பக்கத்துல எந்த விதமான அது அரசியல் களத்துல விமர்சனங்களையும் வைக்கிறாங்க. அதே நேரத்தில் பாஜக எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு என்று வரும் பொழுது கடுமையாக ஒன்றாக நின்று தங்களுடைய எதிர்ப்பையும் பதிவு செய்கிறாங்க. அப்போ தங்களுடைய கூட்டணியினுடைய டெபினிஷன் என்ன அப்படின்றதுல வந்து திமுகவும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளும் ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். ஆனா அதிமுகவை பொறுத்தவரையில அப்படி இருக்கிறாங்களா அப்படின்னா அப்படி இல்லை. அதிமுக யார் கூட கூட்டணியில் இருக்கிறாங்க? பாஜகவோட. பாஜக யார் யார் கூடலாம் கூட்டணியில் இருக்கிறாங்க?
டிடிவி தினகரனோட, ஓ பன்னீர்செல்வத்தோட, பா அன்புமணி ராமதாஸோட அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு லிஸ்ட் போகிறது. தேமுதிக யாரோட கூட்டணியில் இருக்கிறாங்க?
ஆ தெரியல இன்னும் அவங்க பக்கம் என்னன்னு உறுதியாக சொல்லல, சங்கடம் அப்படிங்கிறாரு.
ராமதாஸ் ஓப்பனா சொல்லிட்டாரு பாஜகவோடு இல்லை அப்படின்றத ராமதாஸ் ஓப்பனா சொல்றாரு. அன்புமணி அவர்கள் வந்து பாஜக கூட்டணியில் தான் தொடர்வோம் அப்படின்ற நிலைப்பாட்டில் இருப்பதாகத்தான் இப்போ வரைக்கும் தெரிய வருகிறது. அப்போ இவ்வளவு குழப்பங்கள் அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்படுத்தாது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கையற்ற தலைவராகத்தான் மக்கள் முன்னால இன்னைக்கு நிற்கிறாரு. ஒரு பக்கம் சிறுபான்மையினருடைய ஆதரவு பெரிய அளவுக்கு அவருக்கு குறைந்திருக்கிறது. சிறுபான்மையினர் என்கின்ற நேரத்தில் மத சிறுபான்மையினர், மொழி சிறுபான்மையினர் மற்றும் சாதி வாரியாக சிறுபான்மையினர் என்று எல்லா வகைகளிலும் சிறுபான்மையினர் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து விலகி இருக்கிறார்கள். இவர் நமக்கு சாதகமானவர் அல்ல அப்படின்னு. அதே போல ஆதிதிராவிடர்களுடைய வாக்குகள் அப்படின்றதுலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பெண்கள் வாக்குகள் அப்படின்றதுலையும் க நடந்து முடிந்த கடைசியாக நடந்த மூன்று சட்டப்பேரவை இடைத்தேர்தல்களை பார்க்கும் பொழுதும் அல்லது நாடாளுமன்ற தேர்தலை பார்க்கும் பொழுதும் அதிமுகவுக்கு இருந்த ஒரு கணிசமான பெண்களுடைய வாக்கு வங்கி என்பது திமுக பக்கத்திற்கு நகர்ந்திருக்கிறது. அது குறையல, மாறாக அதிகரித்து கொண்டே போகிறது அப்படின்னு. அப்போ எந்த விதத்திலையும் கிரெடிபிலிட்டி இல்லாத லீடரா மாறிக்கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய சக கூட்டணி கட்சிகளிடமும் ஒரு கிரெடிபிலிட்டி இல்லாத தலைவராக மாறுவது என்பது அவரை ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வராது. திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலினுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் முகமும் அதற்கு இருக்கக்கூடிய வலிமையும் எடப்பாடி பழனிசாமியினுடைய உயரத்தால் நிரப்ப முடியுமா அப்படின்னா நிச்சயமாக இன்றைய சூழ்நிலையில் அதற்கு எந்த விதமான பொருத்தமும் அற்றதாக இருக்கிறது. அவர் தேசிய அளவில் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்ல, இன்னும் தேர்தலுக்கு நேரம் இருக்கு, ஒரு ராஜதந்திர வியூகங்கள் வகுக்கப்படும் அப்படின்னு தானே தொடர்ச்சியாக அதிமுக தரப்புல சொல்லப்படுது.
ஆமா, இப்படிதான் போன நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி காத்திருந்து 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 கடைசியில காலம் போனதுதான் மிச்சமே தவிர உங்களை நம்பி வந்தது ஒரே ஒரு கட்சி தான், அது தேமுதிக மட்டும்தான் வந்தது. அப்போ அவங்களுக்கு இப்போ என்ன நடந்தது? அவங்களுக்கு முதுகில் குத்து அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எடப்பாடியை நம்பி யார் போனாலும் ஏகப்பட்ட ஆபரேஷன் எங்களோட முதுகிலன்றது தான் அவங்களுடைய கதையாக இருக்கிறது. நம்பிக்கை இல்லாத தலைவராக அவர் தொடர்ந்து நீடிப்பது அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியல் சூழலுக்கு நல்லது அல்ல. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் அவர் பாஜகவோட கூட்டணியில் இருப்பது அப்படின்றத யோசிச்சு பார்க்கும்பொழுது அவர் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரா? அவர் சுயாதீனமாக தமிழ்நாட்டில் கூட்டணியை நிர்வகிக்கக்கூடிய முடிவை எடுக்கக்கூடிய தலைவராக இருக்கிறாரா அப்படின்ற கேள்வியும் வருகிறது. பாஜகவிடம் அடிபணிந்ததற்கு பிறகு பாஜக சொல்லக்கூடியதை மட்டும் செய்யக்கூடிய பப்பட்டா மாறிட்டாரா? ஏன்னா கூட்டணி அறிவிப்பை யார் செஞ்சிருக்கணும்?
சரி
தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியில ஒன்றும் இல்லை, செல்வ பெருந்தகை அவர் யாரு? தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். அவர் சொல்றாரு, எங்களுடைய தமிழ்நாட்டு கூட்டணியை தேமுதிக வரலாம், வரவேற்கிறோம், ஆனா முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் இருப்பவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் திமுக தலைவரும் ஆகிய ஸ்டாலின் சொல்றாரு. இந்த வார்த்தையை பாஜக காரங்க யாராவது சொல்றாங்களா? அல்லது நயினார் நாகேந்திரன் சொல்லுவாரா? நயினார் நாகேந்திரன் ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து தமிழ்நாட்டில் கூட்டணி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தாங்க, அவர் தாங்க எல்லாரையும் சேர்ப்பாரு, அவர் தாங்க முடிவெடுப்பாரு, எங்கள்கிட்ட கேட்காதீங்க அப்படின்ற வார்த்தையை நயினார் நாகேந்திரன் சொல்ல முடியுமா?
சரி ஓகே
அண்ணாமலை சொல்லுவாரா? அமித்ஷா சொல்லுவாரா? அப்போ ஒரு அடிபணிந்து போன தலைவராக அல்லது மக்களை அடமானம் வைத்த, கூட்டணி கட்சிகளின் நம்பிக்கையை இழந்த, சிறுபான்மையினர் நம்பிக்கை இழந்த, ஆதிதிராவிடர்களுடைய நம்பிக்கை இழந்த ஒரு நம்பிக்கையற்ற மனிதனாக எடப்பாடி மாறி இருக்கிறார் அப்படின்றது தான் இது மொத்தத்திலே வெளிப்படுகிறது.
சரி ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.